வந்தே மாதரம். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார் மிடி பயம் கொள்ளுவார் துயர் பகை வெல்லுவார். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் தங்கவேலு ஐயா, ரெங்கசாமி ஐயா மற்றும் முனுசாமி ஐயா ஆகும். தங்கவேலு ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூராகும். இவர் அந்நியர்களுக்கு எதிராக தனிநபர் சத்தியாகிரகம், சட்டமறுப்பு இயக்கம் ஆகிய போராட்டங்களில் பங்கு பெற்றிருக்கிறார். அதற்காக 6 மாத சிறை தண்டனையை பெல்லாரி அலிபுரம் சிறையில் பெற்றிருக்கிறார். மார்ச் 11 தங்கவேலு ஐயா அவர்கள் அவதரித்த தினமாகும். ரங்கசாமி ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் அரியலூர் உடையார்பாளையமாகும். இவர் தனிநபர் சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய போராட்டங்களில் பங்கு பெற்று அந்நியர்களுக்கு எதிரான தனது எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார். அதற்காக 9 மாத சிறை தண்டனையை சென்னை மத்திய சிறையில் பெற்றிருக்கிறார். மார்ச் 13 இவர் அவதரித்த தினமாகும். முனுசாமி ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூர் லாலாப்பேட்டை ஆகும். இவர் தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்று அந்நியர்களுக்கு எதிரான தனது எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார். அதற்காக 2 ஆண்டுகள் சிறை தண்டனையை பெல்லாரி அலிபுரம் சிறையில் பெற்றிருக்கிறார். மார்ச் 15 இவர் அவதரித்த தினமாகும். தேசபக்தர்களின் புகழ் இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.